இந்த வீடியோவில் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்னு சொல்லாமல் எல்லாம் இதெல்லாம் சகஜம் தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி ஷேர் பண்ணலான் இருக்கேன். என்ன அப்படின்னா, பிப்ரவரி இரண்டாவது வாரம் அப்போ வந்து குஜராத்தில் இருக்கிற காண்ட்லா அப்படின்னு ஒரு போர்ட் இருக்கு. அந்த போர்ட்டில் வந்து ஜெர்மனிலேருந்து ஒரு மிகப்பெரிய கன்சைன்மெண்ட் வந்து, அந்த கன்சைன்மெண்ட் வந்து பத்தொம்போது கோடி ரூபாய் மதிப்புள்ள கன்சைன்மெண்ட். அது ரொம்ப சீக்கிரட்டாக இருந்தது. அங்கேருந்து அது வந்து ட்ரக்கில் ஏற்றி அனுப்பிட்டாங்க. எந்த இடத்துக்கு போகணுமோ அது யாருக்கு போகணுமோ அனுப்பிட்டாங்க. அங்கே இருக்கிற மக்கள் இது எங்கடா போகுது, இப்பேற்பட்ட இது வந்து இந்த மாதிரி ஒரு கன்சைன்மெண்ட் இது வரைக்கும் வந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்தாங்கனாக்கா அது வந்து என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சு வந்தது. அந்த கன்சைன்மெண்ட்ல என்ன இருந்தது அப்படின்னா, வாட்டர் பியூரிஃபையர், நீர் சுத்திகரிப்பு இயந்திரம். அதுக்கப்புறம் சொன்னாங்க, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் உடனே அந்த அட்ரஸை பார்த்துட்டு இதெல்லாம் அரசியல்லாம் சகஜம்ப்பா, எவ்வளவோ நடந்தது.
தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சாண்டிலியரை வந்து இம்போர்ட் பண்ணி வரவழைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். ஒரு ஒரு சாண்டிலியரும் குறைந்தபட்சம் ஒரு நாலரை கோடி வரைக்கும் வருது. ஒரு சாண்டிலியர் நாலரை கோடி அப்படிங்கிறதெல்லாம் பல சந்தேகங்களை உருவாக்குது. இதெல்லாம் வந்து மணி லாண்டரிங் அந்த மாதிரி ஏதாவது ஆகியிருக்குமோ அப்படின்னு கூட பலரும் சந்தேகத்தை தெரிவிச்சிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு இருபது சாண்டிலியர் அதே பங்களாவுக்கு இருபது சாண்டிலியர் தொண்ணூத்தி ஏழு கோடி மதிப்புல வந்திருக்குப்பா, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொண்ணூத்தி ஏழு கோடி இருபதுன்னா அப்ராக்சிமேட்டா தொண்ணூத்தி நாலரை கோடி ரூபாய் ஆகுது ஒரு இதுக்கு. அந்த மாதிரி ஒரு சாண்டிலியர் நாலரை கோடி ரூபாயா அதே அட்ரஸுக்கு ஒரு மூ ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி போயிருக்கு. இது அடிக்கடி வர்றதுதான். காண்ட்லா வந்து ஏன் காண்ட்லா போர்ட்டு, ஏன் வந்து சென்னை போர்ட்டுக்கு வரல, ஏன் வந்து மும்பை போர்ட்டுக்கு வரல, பரபரப்பா பேசப்படும். அதுனா ஒதுக்குப்புறமா எங்கேயோ இருக்கு குஜராத்ல. அது ரொம்ப அது வந்து எல்லாமே கமர்ஷியல் ஆப்ரேஷன்ஸ். இங்கெல்லாம் வந்து நிறைய இந்த ஆப்ரேஷன்ஸ்லாமும் இருக்கும், பேசஞ்சர் ஆப்ரேஷனும் இருக்கும். அதனால அது வந்து ஒரு மறைமுகமா எந்த அட்ரஸ்க்கு போகணுமோ அந்த அந்த அட்ரஸ்ல யார் இருக்காங்க, எங்க அந்த அட்ரஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிமாலயன் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சில ஸ்டேட்டுகள், உதாரணமா உத்தராகண்ட், அதுக்கப்புறம் சிக்கிம், himachal pradesh, இந்த மாதிரி நார்த் ஈஸ்ட் தனி என்ன அதை விட்டுருங்க. இந்த மாதிரி ஹிமாலயன் ரேஞ்சுக்குள்ள இந்த நார்த் ஈஸ்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறது மட்டும் இந்த மாதிரி ஒரு மூணு நாலு ஸ்டேட், அதெல்லாம் ஹிமாலயன் மலை மேல இருக்கு. ஹிமாலய மலை மேல அது வந்து ஃப்ரெஜைல் லேண்ட் அப்படின்னுவாங்க. இப்போ கூட ஒரு சின்னதாக ஒரு ட்ரெமர் நடந்து ரெண்டு தரம் வந்துருச்சு, அதாவது பூகம்பம் ஏற்பட்டது. அது இருக்கட்டும், அது வந்து அடிக்கடி பூகம்பம், நிலச்சரிவு இதெல்லாம் ஏற்படும். இயற்கை இடர்பாடுகள் நிறைய இருக்கும், அடிக்கடி நடக்கும். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு, அதை நம்ம போவேணாம். ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அதை பற்றின நாலேஜ் இருக்கவங்களும் அதை பற்றி நல்லாவே தெளிவாக தெரியும். சரி, இப்போ விஷயத்துக்கு வந்து, அதனால இந்த ஸ்டேட்லலாம் வந்து என்னன்னா, சிக்கிம்ல வந்து சிக்கிம் வந்து நம்ம நாட்டினுடைய சேரும் போதே இருபத்தி எட்டாவது மாநிலம் அது மாதிரி சேரும் போதே அவங்க வந்து சிக்கிம்ல வந்து சிக்கிம் நேட்டிவ் சிக்கிமை தவிர வேற யாருக்கும் இடம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது அப்படின்னு. அதாவது இந்தியாவிற்கு சிக்கிம்க்கு வெளியே இருக்கிறவங்க, சிக்கிம்ல இல்லாதவங்க அவங்களுக்கு நிலம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனோட தான் இந்தியாவோட ஜாயின் பண்ணாங்க. நாங்கள் வந்து எல்லாமே ஃப்ரெஜைல், அது ஒரு பாயிண்ட். இரண்டாவது வந்து அவங்களுடைய டெமோகிராஃபி வந்து கொஞ்சம் மாறுபடும் அப்படின்னு அவங்க அந்த மாதிரி கண்டிஷன். ஹிமாச்சல் பிரதேஷ்ல என்ன அப்படின்னாக்க, அந்த himachal pradesh ஸ்டேட் ஆரம்பிக்கும் போதே மலைவாழ் பகுதி இருக்கிற இடம், அதனால அங்க வந்து எல்லாருக்கும் வந்து லேண்ட் கொடுக்கக்கூடாது, ஹிமாச்சல்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதை அனுமதி கொடுக்கணும். அதனால அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டாக்டர் ஒய் எஸ் பர்மார் அப்படின்னு ஒரு சீஃப் மினிஸ்டர், அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆக்ட் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தார். அதாவது லேண்ட் அண்ட் டெனன்சி ஆக்ட் அப்படின்னு பேரு, அப்படியே அப்ராக்சிமேட்டா நினைக்கிறேன், tenancy and land ownership act nineteen seventy டூன்னு அதில் கொண்டு வந்தார். அதுபடி ஹிமாச்சல்ல இருக்கிற லேண்ட் வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இந்தியா ஹிமாச்சல் ஸ்டேட்டை தவிர மற்றவங்க யாருக்கும் அதை கொடுக்கக்கூடாது. அதுக்கு அவர் என்ன காரணம் சொன்னார்னா, பல பெரும் பணக்காரர்கள் வந்து அந்த மாதிரி கொடுத்தா பெரிய பெரிய லேண்டெல்லாம் கார்பரேட் மாதிரி வாங்கி வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் இங்க இருக்கிற லோக்கல் விவசாயிகளுக்கு வந்து அது பெரிய பாதிப்பு ஏற்படும். அதனால லோக்கல் விவசாயிகள்லாம் ஒரு ஏக்கர், கால் ஏக்கர், அரை ஏக்கர் இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்க வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். ரெண்டாவது வந்து இது ஃப்ரெஜைல் ஏரியா, இதை வந்து வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு வந்து ஹிமாச்சலினுடைய தாத்பரியங்கள் தெரியாது, அதை அப்யூஸ் பண்ணுவாங்க, அதை கண்டபடி யூஸ் பண்ணுவாங்க, அதனால பின்விளைவுகள் அதிகமா இருக்கும், என்விரான்மெண்டல் பிரச்சனை எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஒரு ஆக்டை கொண்டு வந்தாரு. ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதே மாதிரி இன்னொரு ஹிமாச்சல் ஸ்டேட் இருக்கு, அது வந்து ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர்ல வந்து பிரச்சனை வேற. அவங்க வந்து என்னன்னா, அது ஒரு மாதிரி இந்தியாவோட சேர்ந்தும் சேராதையும் ஒரு மாதிரி இருந்தது. தனி பார்லிமெண்ட்டே இருந்தது அந்த நாட்டு, அந்த ஜம்மு காஷ்மீர் நாட்டுக்கு அசம்பிளியில பார்லிமெண்ட்டே இருந்தது, பிரைம் மினிஸ்டரே இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய கூத்துக்கள்லாம் நடந்தது. எப்ப வரைக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுக்கிற வரைக்கும். அது வரைக்கும் அதுக்கு பல ஸ்பெஷல் சலுகைகள்லாம் இருந்தது, சிறப்பு சலுகைகள். அதனால அங்க என்ன பண்ணாங்கன்னா, அங்க வந்து யாருமே வாங்க முடியாது. ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிறவங்கள தவிர வெளியே இருக்கிறவங்க யாருமே நிலம் வாங்கவே முடியாது. ஓ, அங்க இருந்த நேட்டிவ் பண்டிட்ஸே விரட்டி அடிக்கப்பட்டு அவங்க நிலங்கள்லாம் பறி போயிடுச்சு, வீடு நிலம் எல்லாம் பறி போயிடுச்சு. ஸோ அங்க வேற மாதிரி பிரச்சனை ஒண்ணு இருந்தது. ஸோ சிக்கிம், இது உத்தராகண்ட்ல என்ன அப்படின்னா அது தேவபூமின்னுவாங்க. அது அதுலயும் இதே மாதிரி இந்த சிம்லா, இது himachal pradesh மாதிரி தான் உத்தராகண்ட்லயும் இருந்தது. உத்தராகண்ட் உத்தரப்பிரதேசோட இருந்ததுதான். ஆனா அந்த ரீஜனுக்கு மட்டும் தனியா ஒரு லா இருந்தது. அந்த ஸ்டேட் ஆன உடனே அந்த லா கண்டினியூ ஆச்சு, அங்க யாரும் வாங்க முடியாது, செய்ய முடியாது, இதெல்லாம் இருந்ததுங்களா. இது வந்து என்ன பண்ணாங்கன்னா, பாஜக அரசுல ஜெயராம் தாக்கூர் அப்படிங்கிறவர் சீஃப் மினிஸ்டரா வந்தார். அவர் எம்எல்ஏவா இருக்கும்போதே ஆரம்பிச்சு கையில முன்னெடுப்பு எடுத்து செஞ்சதுதான். என்ன அப்படின்னா, ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை வந்து நீங்க ரிலீஸ் எடுத்தாங்க, அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சு செஞ்சதுதான் இது. ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிப்பீல் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே ஜெயராம் தாக்கூர் வந்து ஆரம்பிச்சதுதான். என்ன அப்படின்னா, சில அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரணும். இந்த section one one eight, okay, நூத்தி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆக்டில் அது ரொம்ப கடுமையா இருக்கு. அதை வந்து வெளி மாநில இந்தியர்கள் வந்து இடம் வாங்குறதுக்கு மிகப்பெரிய தடையா இருக்கு. அதனால அதை கொஞ்சம் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தார் அந்த செக்ஷன். அதன்படி என்ன அப்படின்னா, நிலம் நீங்க வாங்க முடியாது, ப்ரொஹிபிட்டிவ் பட் not inhibitive அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தார். அது கொண்டு வந்துட்டு அப்புறம் சில அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டு வந்தார். அதுல அமெண்ட்மெண்ட்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்ரிகல்ச்சரல் லேண்டோ இல்ல ஹார்டிகல்ச்சரல் லேண்ட். ஹார்டிகல்ச்சர்னா காய்கறிகள், பழங்கள், அது அக்ரிகல்ச்சர்னா அரிசி, கோதுமை, அது விளைவிக்கும். ஸோ இதை வந்து ஒரு நாலு ஏக்கர் வரைக்கும் ஒரு இண்டிவிஜுவல் வாங்கலாம் தன்னுடைய பேர். அதுக்கப்புறம் வீடு வாங்கணும் அப்படின்னா ஐநூறு ஸ்கொயர் மீட்டர் மேக்சிமம் லிமிட் அது வாங்கலாம். அதே கமர்ஷியல் பிளேஸ் வாங்கணும்னா முந்நூறு ஸ்கொயர் மீட்டர் நீங்க வாங்கலாம். இந்த மாதிரி சில அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்துட்டு அது கூட என்ன பண்ணாரு அப்படின்னா, நீங்க வந்து பதினஞ்சு வருஷம் டொமிசைல் இருக்கணும், நேட்டிவ் ஆஃப் இது ஹிமாச்சல் இல்லாட்டாலும் இப்ப ஒரு தமிழர் போய் அங்க இருக்காரு, வசிக்கிறார், பதினஞ்சு வருஷம் அந்த ரேஷன் கார்டு ப்ரூஃப் எல்லாம். அப்ப என்ன ஆயிடுறதுன்னா அவர் வந்து டொமிசைல் ஆஃப் himachal pradesh ஆயிடுறாரு. எல்லா ஸ்டேட்லயும் இருக்குது, அந்த மாதிரி ஆகலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால ஒன்றும் நீங்க இழக்க போதும் கிடையாது. ஒன்றும் இந்த மாதிரி சில விஷயங்கள் அது யூஸ் ஆகும். அந்த மாதிரி டொமிசைல் ஆயிட்டீங்கன்னா நீங்க இந்த நாலு ஏக்கர் ஐநூறு ஸ்கொயர் மீட்டர் வீடு இல்ல முந்நூறு ஸ்கொயர் மீட்டர் கமர்ஷியல் பிளேஸ் நீங்க வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு திருத்தங்கள்லாம் கொண்டு வந்து செஞ்சார். இந்த இடத்துல நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதாவது ரெண்டு இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்த சட்டசபையில அறிவிக்கப்பட்டபடி, இது எதனால ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி அதுக்கு முன்னாடி டிசம்பர் நவம்பர் வாக்குல ஒரு கேள்வி எழுப்பின போது சட்டசபையில முதல் மந்திரி மூலமா ஒரு பதில் கொடுக்குறாங்க. அதுல வந்து இது வரைக்கும் எண்ணூத்தி எண்பத்தி ஒரு பேருக்கு இந்த மாதிரி நாங்க கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி கொடுத்ததுல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒருத்தர் வந்து மிக முக்கியமான விஐபி, அவரை கடைசியில சொல்லலாம், ஒரு Prashant Bhushan, supreme court lawyer, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், அதுவும் பிஜேபிக்கோ இல்ல மோடிக்கோ இல்ல அவங்களுக்கு எதிர்த்து இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் அவர் தான் வருவார். அவரு கபில் சிபல், அந்த காலின் கொன்சால்ஸ், இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வருவாங்க. அபிஷேக் மனு சிங்வி, இவங்கெல்லாம் ஒரு கூட்டம். ஸோ அந்த பிரசாந்த் பூஷன் இந்த மாதிரி வாங்கியிருக்காரு. அவர் ஆக்சுவலா யூபிக்காரர், அவர் வந்து வாங்கியிருக்காரு. அப்புறம் அவங்க நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் தனக்கு ஒரு பங்களா வாங்கியிருக்காரு அங்க. ஏன்னா சம்மர் வந்துச்சுன்னா அங்க கொஞ்சம் போய் குளு குளுன்னு இருக்கும் ஷிம்லா, அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலும் அங்க வாங்கியிருக்காரு, அவருக்கும் இடம் கொடுத்து. பல நாட்கள் முன்னாடியே ஹெல்த் கிரவுண்டில் வாஜ்பாய் அவர்களுக்கு ஒரு சின்ன இடம், குழு மணாலி, அது சிம்லா பக்கத்துல இல்ல, கொஞ்சம் தள்ளி இருக்கு குழு மணாலி. அந்த ரொம்ப ஃபேமஸ் அது. இந்த குழு மணாலி போனதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து பனி பிரதேசங்கள்லாம் வரும். நார்மலா தமிழ்நாடு மாதிரி இருக்கிற மக்கள் போவதுன்னா ஏப்ரல் மேல போவாங்க. அப்ப அங்கதான் வந்து ஸ்னோ பார்க்க முடியும். நீங்க இல்லாங்க அப்படியே பீக்லலாம் ஸ்னோ இருக்கும், பனியில விளையாடலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அதுக்கான உடைகள்லாம் தேவைப்படும். அந்த இடத்துல அவருடைய ஹெல்த் கிரவுண்டில் அவருக்கு ஒரு சின்ன இது அப்பார்ட்மெண்ட் எல்லாம் கொடுத்து ஒரு வீடு மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க வாஜ்பாய்க்கு அப்படின்னு. இப்போ யார் அந்த விஐபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியங்கா வாத்ரா, சோனியா காந்தியினுடைய மகள். இந்த சோனியா காந்தியினுடைய மகளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒண்ணுல வந்து பல விதமான ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ், லா எல்லாம் அமெண்ட்மெண்ட் ஆயிருக்கு. அதை எல்லாமே மீறி அதையெல்லாம் கொஞ்சம் வந்து அதாவது என்ன சொல்லலாம், டைல்யூட் அப்படின்றாங்கல்ல, இழக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு முந்நூறு ஸ்கொயர் மீட்டர் கொடுத்துருக்கு. அது வந்து பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல அவங்க பிரமாதமான பங்களா கட்டியிருக்காங்க. பிரமாதமான பங்களா. இது வந்து நான் சொல்லல, இதுல வேடிக்கை என்னன்னா, எந்த தின ஆங்கில நாளிதழ் பிஜேபிக்கு எதிராகவும் காங்கிரசுக்கு யூபிஏவுக்கு காங்கிரசுக்கு ஆதரவாகவும் பேசக்கூடிய த ஹிந்து பத்திரிகையில வந்திருக்கு. Rules were relaxed for Priyanka to acquire the property அப்படின்னு அவங்க ஹெட்லைன் மாதிரி போட்டிருக்காங்க. அதை அதை உங்களுக்கு பார்க்கலாம் நீங்க. சரி, இது ஆயிருக்கு. இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ரெண்டு கன்சைன்மெண்ட் வந்தது. ஒன்று வந்து சாண்ட்லியர் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு, இன்னொன்று வந்து பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள வாட்டர் பியூரிஃபையர். அது இவங்க வீட்டுக்கு அட்ரஸுக்கு தான் வந்திருக்கு. ஷிம்லாலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி எட்டாயிரம் அடி உயரத்துல இருக்கக்கூடிய மிக அருமையான ஒரு பிக்சர்ஸ் கியூ. அவர் வீட்டை சுத்தி, அந்த பங்களாவை சுத்தி எல்லாமே பைன் ட்ரீஸ், அருமையான இடம், ரம்யமான இடம் அப்படின்னு அந்த ஹிந்துலயே வர்ணிச்சிருக்காங்க. அந்த இடத்துல பிரியங்கா காந்திக்கு பங்களால இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூலுக்கு வாட்டர் பியூரிஃபையர் இந்த பத்தொன்பது கோடி ரூபாய். இவங்க தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை வந்து அவங்க வந்து தன்னுடைய எலெக்ஷன் அபிடவிட் இப்ப வயநாடுல நின்னாங்க இல்லையா எம்பி பதவிக்கு, அதுல சொல்லியிருக்காங்க, என்னுடைய பங்களா வந்து ஷிம்லால இருக்கு, ஷிம்லாக்கு பக்கத்துல, அது வந்து கிட்டத்தட்ட அஞ்சே முக்கால் கோடி ரூபாய் ஒர்த்து அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அதை தவிர இன்னொரு இடத்துல வேற பங்களா வச்சிருக்காங்க. இதெல்லாம் டிக்ளேர் பண்ண அசெட். அப்புறம் டிக்ளேர் பண்ணாத எவ்வளவு இருக்குன்னு எங்கிட்ட கேட்காதீங்க, நீங்களே கொஞ்சம் கண்டுபிடிச்சுக்க, எனக்கும் சேர்த்து சொல்லுங்க அதை. அந்த மாதிரி இருக்கிற இந்த இடத்துக்கு ஸ்விம்மிங் பூலுக்கு வாட்டர் பியூரிஃபையர். இவங்க வேணா எலெக்ஷன்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்திரா காந்தி காலத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, கரீபி ஹட்டாவ், ஏழ்மையை ஒழிப்போம் தான் ஏழ்மையை ஒழிக்கிறது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும், கூடவே TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஒரு தயவு செஞ்சு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு நல்ல ஆதரவு. அதே மாதிரி ஜாயின் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.